வணக்கம், Salem interlock brick construction. இப்போது நம்மளோட கிளைண்ட் ஒருத்தர் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிரிக் Quotation கேட்டிருக்கிறாரு. மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணும்போது நம்ம கம்பெனியில் வந்து ஒரு 500, 450 டு 500 கல் வந்து டிஃப்ரெண்ட்டில் சொல்லியிருக்கிறோம். என்ன காரணம், என்ன ரீசனுங்கிறத கிளைண்ட்டு கேட்டார். அதை நம்ம இந்த வீடியோவை முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபஸ்ட் வந்து நம்ம வந்து வால் ஏரியா கண்டுபிடிக்கிறோம். அந்த வால் ஏரியா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வால் ஏரியாவோட ரன்னிங் ஃபீட் வந்து நம்ம கவுண்ட் பண்ணிடணும். வால் ஏரியா கவுண்ட் பண்ணதுக்கப்புறம் டோட்டல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 10 ஃபீட் வரும். 10 ஃபீட்டில் லிண்டல் வந்து 6 இன்ச்சஸ் போயிடுச்சுன்னா, அதாவது அரை அடி போயிடுச்சுன்னா, ரிமைனிங் இருக்கிறது 9.5, அதாவது 9.5 அடி இருக்கும். அந்த 9.5 அடி இன்ட்டு டோட்டல் ரன்னிங் ஃபீட் பார்த்தீங்கன்னா 226 அடி வந்திருக்கு. அது இன்ட்டு மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு டோட்டலாக 2147 ஸ்கொயர் ஃபீட் வருது. நம்ம ரவுண்டாக 2150 ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் பிளானில் நமக்கு டோர் அண்டு விண்டோஸ் வந்து இப்போ நம்ம லெஸ் பண்ணணும். அப்போ overall door and windows and ventilation இதெல்லாம் டோட்டல் ஆட் பண்ணிட்டு ஓவரால் ஸ்கொயர் ஃபீட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 220 ஸ்கொயர் ஃபீட் வருது. இப்போ இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பிரிக் Quotation பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம கம்பெனி நேம் எழுதிக்கிறோம், Salem interlocking brick. அடுத்தது அதர் கம்பெனி. அதனால் கேரளாவில் நிறையா கம்பெனி இருக்குது. சேம் நம்ம ஒரு அதர் கம்பெனி நோட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கம்பெனியோட பிரிக் சைஸ் நோட் பண்ணிக்கிறோம். 8 inch width, 5 inch height, 11 inch length. இது நம்ம கம்பெனியோட சைஸு. ஓகேங்களா? இதுவே அதர் கம்பெனியில் same 8 inch width, 5 inch height, 11 inch length. ஆனால் 11 இன்ச்சு லென்த்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு 11 இன்ச்சு லென்த் இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு 11 இன்ச்சு லென்த்தில் உங்கள் பிரிக் வரும்னா எல்லா கல்லுமே 11 இன்ச்சு இருக்காது. மேக்ஸிமம் 95% பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் தான் இருக்கும். நீங்களே கூட மெஷர் பண்ணி பார்க்கலாம். இப்போது அடுத்து வந்து நம்ம வால் ஏரியா, சாரி 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ பிரிக் வருங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம எவ்வளோ பிரிக் வருங்கிறத பார்க்குறோம். 100 square feet length and height.
இப்போது லென்த்து 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா 10 அடி. ஒரு அடியோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் வரும். இன்ட்டு 120 இன்ச்சஸ் வரும். நம்ம பிரிக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா 11 inches. 120 divide by 11, answer பார்த்தீங்கன்னா 10.9 வரும். நம்ம ரவுண்டாக லெவல் எடுத்துக்கலாம். லெவல் பிரிக்கு நமக்கு தேவைப்படும். அடுத்த height 10 into 12 inches, 120 inches வரும். அதே மாதிரி 120 divide by 5, பிரிக்கோட ஹைட் வந்து 5. சேம் 24 பிரிக்கு வரும் நமக்கு ஹைட்டில். இப்போது இப்போ 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ பிரிக் வருங்கிறத பார்த்துடலாம். 11 cross 24 equal 264 வந்து வேல்யூ வருது. அப்போது 264 பிரிக்கு. அப்போது நமக்கு வந்து பேர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2.64 பிரிக்கு வந்து நமக்கு தேவைப்படுது. சேம் அதே மாதிரியே அதர் கம்பெனிக்கு நம்ம இதே கால்குலேஷன் எடுத்துக்கலாம். 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா 10 cross 12 inches, same 120 inches. 120 divide by level, sorry 10. அப்படி நம்ம வேல்யூ பார்க்கும்போது எவ்வளோ வருதுன்னா 12 பிரிக் வந்து நமக்கு எக்ஸாக்டாக தேவைப்படும். ஹைட்டு சேம் அதே தான், 12 இன்ச்சஸ்ஸு 120 இன்ச்சஸ் வரும். 120 divide by 5, height same 24 brick. இப்போது 12 cross 24 டோட்டலாக 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 288, அதாவது 288 பிரிக்கு நமக்கு தேவைப்படுது. அப்போது பேர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2.64, sorry 2.88 brick வந்து, அதாவது பேர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2.8 தான் நம்மளோட வேல்யூ. இப்போது அடுத்து வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கால்குலேஷன் எடுத்து வச்சுருந்தோம். Wall area, total wall area வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2150 ஸ்கொயர் ஃபீட் வருது.
அடுத்து அதில் நம்ம door and window value நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். அதோட வேல்யூ பார்த்தீங்களா 220 ஸ்கொயர் ஃபீட் வருது. இப்போது 2150இல் நம்ம 220 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம கழிச்சிடுறோம். அது எதுக்காகனா டோர் அண்டு விண்டோ ஓப்பனுக்கு வந்து நம்ம பிரிக் வைக்க போகிறதில்ல. அதனால் வந்து அந்த 220 ஸ்கொயர் ஃபீட் கழிச்சோம்னா அதோட வேல்யூ 1930 ஸ்கொயர் ஃபீட் வருது. இப்போது 1930 இன்ட்டு 2.64 வந்து மல்டிப்ளிகேட் பண்ணுறோம். 2.64. இப்போது நமக்கு பிரிக்கு வந்து டோட்டலாக 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5095 பிரிக்கு வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ 2.64 போட்டால் தான் இதோட வேல்யூ வந்து நமக்கு எக்ஸாக்டாக நமக்கு டோட்டல் கிடைக்கும். சேம் அதர் கம்பெனிக்கும் நம்ம இதே மாதிரியே வேல்யூ பார்த்துடலாம். சேம் அதே மாதிரியே டோட்டல் வால் ஏரியா. அடுத்து டோர் அண்டு விண்டோஸ் சேம் அதே தான் 220 ஸ்கொயர் ஃபீட்டு. 2150 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம இப்போ வந்து டோர் அண்டு விண்டோஸை லெஸ் பண்ணோம்னா 1930 ஸ்கொயர் ஃபீட் நமக்கு வால் ஏரியா கிடச்சிரும். இப்போது இதில் 1930 இன்ட்டு நமக்கு வேல்யூக்கு எடுத்தது பார்த்தீங்கன்னா 2.88 எடுத்துருக்கோம். இதில் 2.88 நம்ம போட்டுக்கிறோம். இதோட டோட்டல் பிரிக் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 5588 கல் வந்து தேவைப்படுது. இப்போது ரெண்டு கல்லுக்குள்ள பிரிக்கோட டிஃப்ரெண்ட் பார்க்குறோம். இப்போது 5995, 5588 கல் அதர் கம்பெனியில் தேவைப்படுது. கிட்டத்தட்ட நமக்கு டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 463 கல் கிடச்சிருக்கு. அதே நம்ம கையோட காமிச்சிடலாம். 5595 மைனஸ் 5558 ஈக்குவல் 463 கல் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு இதுலேயே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இப்போது நம்ம கம்பெனிக்கும் அதர் கம்பெனிக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். ஓகேங்களா? இப்போ நம்ம கம்பெனியில் டோட்டலாக 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5095 கல் இருந்தால் நம்ம வீடு ஃபுல்லாக கட்டி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஆனால் அதர் கம்பெனியில் பார்த்தீங்களா 5588 கல், அதாவது ஒரு 5000 560, ஒரு கல், ஒரு 10 கல் 20 கல் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் அந்த கல் இருந்தால் தான் நம்ம கட்ட முடியும். அதாவது சொல்லும் போது வந்து நமக்கு 11 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க, ஆனால் 11 இன்ச்சு இருக்காது, 10 இன்ச்சாக தான் வரும். அந்த 10 இன்ச்சு வர டிஃப்ரெண்ட்டு தான் ஒரு 463 கல்லுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. ஓகேங்களா? இந்த 463 கல்லுக்குள்ளே என்னென்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் வருங்கிறது இதுலேயும் நம்ம கையோட உங்களுக்கு எக்ஸ்பிளைனாக காமிச்சிடலாம். இப்போது அதர் கம்பெனியில் கம்பெனி ரேட்டு, இப்போது கம்பெனி ரேட்டை நம்ம போட்டுக்கிறோம் 27 சேம். அடுத்து வந்து டிரான்ஸ்போர்ட் ரேட்டு ஒரு ரேண்டமாக நம்ம ஒரு ஏரியா எடுத்துக்கிறோம், ஒரு 18 ரூபா போட்டுக்கிறோம். சேம் அடுத்து அந்த பிரிக்குக்கு unloading cost, unloading rate 4 rupees. அடுத்து வந்து பார்த்தீங்களா லேபர் காஸ்ட்டு, அந்த பிரிக்கு லேயிங் பண்ணுற லேபர் காஸ்ட்டு பேர் பிரிக்கு 15 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த 15 ரூபா ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் அடங்கும். அடுத்து பார்த்தீங்களா ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் வந்து இது தனி, அதாவது டபுள் பேர் இதில் வந்து தனியாக கொடுத்தணும். அதாவது அதர் கம்பெனியில் இந்த மாதிரி காஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போது இதை டோட்டலாக நம்ம ஆட் பண்ணோம்னா 64 இன்ட்டு ஓகே 5588 கல்லுக்கு 64 ரூபா மேலே இவ்வளோ ரேட் ஆகுது. ஓகேங்களா? அப்போது டோட்டல் வேல்யூ 3,55,712 ரூபா வந்து இதோட வேல்யூ வருது. ஓகே, அடுத்து நம்ம கம்பெனியோட கம்பெனி ரேட்டு 31. ஓகேங்களா? டிரான்ஸ்போர்ட் ரேட்டு சேம் அதே மாதிரியே 18 ரூபா தான் வரும், சேம் லொக்கேஷன். சேம் அதே மாதிரியே அன்லோடிங் காஸ்ட்டு 4 ரூபா, சேம் லேபர் காஸ்ட்டு. இப்போது நம்ம கம்பெனியில் லேபர் காஸ்ட் வந்து நம்ம 12 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். ஆனால் இதில் வந்து வித்தியாசம் என்னென்னா ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் மட்டும் கொடுத்தீங்களா போதும், வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுற தேவையில்ல. ட்ராவலிங் சார்ஜ் எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்கவே தேவையில்ல. இப்போது நம்ம கல்லோட டோட்டலாக வேல்யூ பார்த்தீங்கன்னா 5095 கல் வந்து நம்ம 5095 கல் வந்து நமக்கு தேவைப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ டோட்டலாக இது வேல்யூ பண்ணோம்னா 65 ரூபா வருது. அப்போ 65 இன்ட்டு 5095 ரூபா வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிறோம்.
டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3,31,175 ரூபா வருது நமக்கு. இப்போது ரெண்டு கம்பெனிக்குள்ள டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கம்பெனி ரேட்டு டோட்டல் வேல்யூ 3,31,175 ரூபா வருது. இப்போ அந்த கம்பெனி ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,55,712 ரூபா வருது. டோட்டலாக நமக்கு ஆன்சர் வந்து 24,537 ரூபா வந்து நம்ம கம்பெனியோட அந்த கம்பெனி வந்து அதிகமாக வந்து அவங்க கோட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போது உங்களுக்கே இதில் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? கம்பெனி ரேட்டு பார்த்து நீங்கள் வந்து ஏமாற வேண்டாம். அதாவது இவங்க எப்படி நம்மளை இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, company wholesale rate, company rate அப்படின்னு சொல்லுவாங்க. 27 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்கன்னா 24,000 25,000 உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாத நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் நார்மலாக லேபர் கொடுக்குறதான், ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2000 2000 சார்ஜ் பண்ணிடுவாங்க. அப்போ 24,000 ப்ளஸ் 24,000 ப்ளஸ் 2,000 ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா 7 ஃபீட்டுக்கு ஒரு டைம், நான் ஒரு ரஃபாக சொல்கிறேன், 7 ஃபீட்டுக்கு ஒரு டைம் வருவாங்க. ஆஃப்டர் அந்த பைண்டிங் ஒர்க் ஒரு டைம் வருவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 3 டைமாவது வந்துடுவாங்க. ஓகேங்களா? நான் ரேண்டமாக 2000 போடும்போது டோட்டலாக 26,537 ரூபா வந்து நம்ம காஸ்ட்டோட அதிகமாக தான் வரும். ஓகேங்களா? நீங்கள் கம்பெனி ரேட்டு பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? கம்பெனியோட பிரிக்கு குவாலிட்டி, அவங்க பிரிக்கு லென்த்து, இந்த மாதிரி வேரியேஷன்லாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இதோட ரேட்லாம் நீங்கள் செக் பண்ணி வாங்குறது கொஞ்சம் பெட்டர். ஓகே, இப்போது நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 3,31,175 ரூபாயிலே இந்த வேலையை நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம். ஆனால் கிட்டத்தட்ட நம்ம கம்பெனிலேருந்து 26,537 ரூபா வரைக்கும் நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுலேயே உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். அதாவது கம்பெனி வந்து உங்களுக்கு நல்ல அதாவது கல் நல்லா கொடுக்குறேன், அதான் ஏன்னா கம்மி ரேட்டில் கொடுக்குறேன், கம்மி ரேட்டில் கொடுக்குறேன், சைஸ் வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா சைஸ் எல்லாரும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரேண்டமாக இருக்கவே இருக்காது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த ரிக்வெஸ்ட் ஓகே, இப்போ இந்த கம்பெனி ரேட்டோட வேல்யூ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 24,537 ரூபா வந்து நம்ம கம்பெனிலேருந்து அதிகமாக தான் வந்து அவங்களுக்கு செலவாக இருக்குது. உங்களுக்கு கல்லோட ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கலாம், 27 ரூபாயான்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, கல் லென்த் வந்து 11 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. யாருக்குமே 11 இன்ச்சு இவங்க கொடுக்கறது இல்லை. ஓகேங்களா? 10 இன்ச்சு, 10.25 இன்ச்சு இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. நமக்கு அங்கே காமிக்கும் போது 11 இன்ச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சைட்டுக்கு வந்து 5558 கல் அவர் டெலிவரி கொடுத்துருக்கிறாருன்னா 5558 கல்லும் 11 இன்ச்சு இருந்துச்சுங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட். ஓகேங்களா? நீங்கள் அவங்க கல் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இப்போது நம்ம கல் 5095 கல் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா சேம் 5095 கல் ஒரே சைஸில் இருக்கும். 11 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக ஒரு இன்ச்சஸ் கூட இருக்காது. ஓகேங்களா? இதுதான் இதுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. இப்போ அந்த கிளைண்ட்டு கேட்ட மாதிரி ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏன் சார் இவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னா இப்படி தான் நமக்கு டிஃப்ரெண்ட் வருது. இது வந்து மக்களுக்கு தெரியறதில்ல. இப்போது அவங்க ரேட் அதிகமாக இருக்குது சார், டிரான்ஸ்போர்ட் ரேட் அங்கே இருக்குது சார், கம்மியாக இருக்குது சார், அதிகமாக இருக்குது சார், இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க ஒழிஞ்சு, ஆனால் இவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு Quotation எடுக்க தெரியல. இப்படி தான் ஒரு Quotation எடுக்கும். இப்போ நீங்களே ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வால் ஏரியா எடுத்துகிட்டு 2.64 நம்மளோட ஃபார்முலா வந்து 2.64 போட்டிங்கன்னா அதுதான் நம்மளோட பிரிக் Quotation. நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கல் கூட வாங்க தேவையில்ல. நம்ம என்ன கல் வந்திருக்கோ அந்த வேல்யூவில் அந்த பிரிக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து அந்த கல் வந்து அந்த எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எடுக்கிறீங்க அந்த பிரிக்கு தேவைப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரியா நம்ம கம்பெனியில் ஃபினிஷிங் சரி, அடுத்து வந்து கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து வச்சுக்கிறோம். கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த்லாம் வந்து உங்களுக்கு 8.55 வந்து கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த் மட்டும் நமக்கு இப்போ கொடுத்துருக்குறோம். அதே மாதிரியா வாட்டர் அப்சர்ப்ஷன் டெஸ்ட் எடுத்துருக்குறோம். 9 பாயிண்ட் சம்திங்க்கு பிலோ தான் நமக்கு இருக்குது. 10 பாயிண்ட் எபோ தான் போகக்கூடாது, அதுக்கு கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிட்டே நீங்கள் வந்து நம்மக்கிட்ட கல் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வந்து பிரிக் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம கம்பெனி வந்து பாருங்கள். சேலம் தாரமங்கலத்தில் நம்மளோட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் டேரெக்டாக மேனுஃபேக்சர் யூனிட்டுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கேரளா மலப்புரம் மஞ்சேரியில் போயிட்டு நம்மளோட கம்பெனியை வந்து நீங்கள் டேரெக்டாக தாராளமாக பார்க்கலாம். நன்றி, thank you.